ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரவணனும் தனிகாவும் கிராமத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தனிகா டவுனில் வளர்ந்த பொண்ணு. அதனால் சரவணன்ட்ட நம்ம டவுனில் வாங்கி வீடு வாங்கி செட்டில் ஆகணும்னு சொன்னாங்க. அதனால் சரவணனை ஃபாரினுக்கு அனுப்பி வச்சாங்க. ஃபாரின் அனுப்பினா கொஞ்ச நாள் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் தனிகா தான் பேரில் லோன் போட்டு டவுன்லேயே சொந்தமாக வீடு வாங்கிட்டாங்க. வீட்டுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணும். இஎம்ஐ கலெக்ஷன் பண்ணுற வீட்டுக்கு ஏஜென்ட் இருக்காங்க. பணம் மாதம் மாதம் கொடுத்துட்ருந்தாங்க. கொடுத்துட்ருக்கும்போது தனியாக தனிமையில் இருந்தது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. தன்னோட தனிமையை போக்கிக்கிறதுக்காக இந்த மாதிரி கலெக்ஷன் ஏஜென்ட்கிட்ட கொஞ்சம் மாதிரியாக நடக்க ஆரம்பித்தாங்க. 3 மாதம் தொடர்ச்சி அவங்க இஎம்ஐ கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாலும் அதுக்கடுத்து கொடுக்க முடியல. அடுத்த வாரம் வாங்க, அடுத்த மாதம் வாங்க சொன்னாங்க. 2 மாதம் பொறுத்த கலெக்ஷன் ஏஜென்ட் மறுபடியும் அது மாதிரி சொல்லும்போது கொஞ்சம் டென்ஷன், அடுத்த வாரம் வருவேன், எனக்கு அமௌண்ட் வேணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதேமாரி சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து வராங்க, அடுத்து வராங்க. மாத கடைசி வந்து பணம் கொடுக்கலான்னதும் ரொம்ப கோவப்பட்ட ஏஜென்ட், பணம் கொடுக்க முடியாது, நான் பணம் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க. என்ன ஹெல்ப் சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணால் தான் நான் தருவணும். சரி என்ன இருக்கணும்? இல்லை, நான் ரொம்ப நாள் தனியாக இருக்கேன், எனக்கு ஒரு சில சந்தோஷம் தேவைப்படுது, அந்த சந்தோஷத்தை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுத்துருவேன்னு சொன்னதும், சந்தோஷம்னா என்ன மாதிரி சந்தோஷன்றது? இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, புருஷன் வெளிநாட்டில் இருக்கார், அதான் அந்த மாதிரி சந்தோஷம்னு. அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் காசு கொடுங்க நான் கிளம்புன்னு சொன்னதும், நீங்கள் சந்தோஷத்தை கொடுக்குறதுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு பணம் தரேன், எல்லாம் தர முடியாது சொன்னதும் அந்த ஏஜென்ட்டும் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல், சரி நீங்கள் என்ன சந்தோஷம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த சந்தோஷத்தை கொடுக்குறோன்னதும் 2 பேரும் சந்தோஷமாக இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து பணத்தை கொடுத்ததும் கலெக்ஷன் ஏஜென்ட் கிளம்புறோம். எனக்கு இந்த சந்தோஷம் ஒரு நாள் மட்டும் தேவையில்லை, எனக்கு தினமும் வேணும்னு. தினமும் முடியாதுன்னு ஏஜென்ட் மறுக்க, நீங்கள் மறுத்தீங்கன்னா இங்கே நடந்ததை உங்கள் பேங்க்கில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொன்னதும் அவனும் பயந்துட்டு சரி வரேன்னு சொல்லி ஏஜென்ட் ஒத்துக்கிட்டான். டெய்லியும் ஏஜென்ட் மார்னிங் ஆனதும் தனிக்கா கூட வந்து சந்தோஷமாக இருந்துட்டு போவான். அதேமாரி பல மாதம் சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தோம். ஒரு நாள் தனியாக கூட சந்தோஷமாக இருக்கணும் வந்தவனுக்கு ஹாலில் உட்காந்துருந்தோம். அப்போ டேபிளில் இருந்த ப்ரெக்னென்சி டெஸ்டர் பார்த்து ஷாக் ஆனோம். என்னது ப்ரெக்னென்சி டெஸ்டர்லாம் இருக்குன்னு? ஆமாம், சந்தோஷமாக இருந்தால் கன்சீவ் ஆக மாட்டேனா அப்படின்னு சொல்லி, கன்சீவ் ஆகிட்டிங்களா? ஐயோ என்ன பண்ணுறது பயத்தில், நீ ஒன்றும் பயப்பட வேணாம், நான் ஒரு சில மெடிசின்ஸ் ஃபுட்ஸ்லாம் எடுத்து சொல்கிறேன், அதை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு அந்த ஏஜென்ட்டும் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். வாங்கிட்டு வந்து கொடுத்ததும் கொடுத்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு கிளம்பிட்டான். அடுத்த நாள் அதேமாதிரி சந்தோஷமாக இருக்கலாம் அந்த ஏஜென்ட்டுக்கு தனியாக உடம்பு சரியில்லாமல் இருந்ததை பார்த்து ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிட்டான். சரி, அடுத்த நாள் வந்து சந்தோஷமாக இருந்தோம். அப்பயும் தனியாக உடம்பு சரியில்லாதனால ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிட்டான். சரி, நெக்ஸ்ட் டே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த தனியாக அந்த ஏஜென்ட் வரல. ஃபோன் பண்ணி பார்த்தான், ஏஜென்ட் ஃபோன் எடுக்க வரல. டெக்ஸ்ட் பண்ணாலும் ரிப்ளை வரல. ரொம்ப வெக்ஸான தனியாக என்ன பண்ணுறதுன்னு சோகமாக வீட்டிலே இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் வீட்டு காலிங் பெல் அடிச்சது. காலிங் பெல் ஓப்பன் பண்ணி கொடுத்தா அவளுக்கு ஒரு ஷாக். அந்த ஷாக்குங்கிறது அடுத்த கதையில் அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கதை கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.